ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் அந்த வருடத்தை எதிர்பார்ப்பது என்பது எல்லோருக்கும் இயற்கைத்தான். பலருக்கு அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைகின்றது. அனைவரும் இந்த வருடம் நல்லாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், சகலவிதமான சௌபாகியங்களோடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நினைப்பது இயற்கைத்தான் உலக மக்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் இந்த முதல் மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைசக்தி எல்லா விதமான நலன்களையும் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு நாம் அந்த இறைசக்தியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்பொழுது ஜனவரி மாத பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாங்கள் வழக்கமாக சொல்கின்ற விஷயம்தான், ராசிக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும், உங்களுடைய சொந்த லக்னத்தினுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீன ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம். மீன ராசிக்குண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் அதற்குண்டான மிதுன ராசியும் பலன்களையும் பார்க்கலாம். இது ஏன் சொல்கிறேன் என்றால், உதாரணத்துக்கு மீன ராசிக்கு ஏழரை சனியில் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பது பொதுவான பலன்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விதமான சங்கடங்களையும் அனுபவிக்காமல் மிகப்பெரிய வெற்றி அனுபவிப்பார். ஏனென்றால் அவர் சொந்த ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருக்கலாம். ராசியை காட்டிலும் லக்னம்தான் வலிமை. அதனால் லக்னத்தினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் என்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் உங்களுக்கு உண்டான ராசியையும் பார்த்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசியையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்களுக்கு வாழ்வில் ஒத்து வரும் என்கின்ற காரணத்திற்காக தான் மாதம் மாதம் இந்த கருத்தினை நாங்கள் சொல்கின்றோம். இந்த கருத்தினை நீங்கள் பின்பற்றலாம். கடகராசிக்கு 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 2இலே இருக்கின்றார். அவரை குரு பகவானும் பார்க்கின்றார். 8இலே இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்க்கின்றார். உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதி யோகம் இந்த மாதம் முழுவதும் இருக்கின்றது. அதாவது உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். அதில் செவ்வாயும் 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் 1ஆம் வீட்டு பலன் அற்புதமாக இருக்கும். ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்து இருந்தாலும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினாலும் செவ்வாய் 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் 1ஆம் வீட்டு பலன் அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் அஷ்டம் சனி பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். எந்த காரியம் எடுத்தேன் முடித்தேன் என்கின்ற வெற்றி இல்லாமல் தங்கும் தடையும் பட்டு இருக்கலாம். ஆனால் எது இருந்தாலும் இந்த தர்ம கர்மாதி யோகம் செவ்வாய் 6இல் இருந்தாலும் அவருடைய பார்வை 5 10 கூடிய செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதினால், குரு பகவானுடைய பார்வையும் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிநாதன் சந்திரனுக்கு கிடைப்பதினால் 1ஆம் வீட்டு பலன் நன்றாகவே இருக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். என்னதான் அஷ்டம் சனி நடந்தாலும் தர்ம கர்மாதிகளுடைய தொடர்பு இருப்பதனால் தெய்வ கடாட்சம் பூரணமாக இருப்பதற்கு சமம். அதனால் உங்களுடைய அடிப்படை பலமான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது என்பதே நிச்சயம். புதிய முயற்சிகளில் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்காமல் இருக்கலாம். ஒரு சில தங்கு தடைகள் வரலாம். இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகத்தினுடைய பலத்தாலும் குரு பகவானுடைய பார்வை ஆரம்பத்திலே ராசிநாதனுக்கு கிடைப்பதினாலும் ஒன்றாம் வீட்டு பலன் நல்லபடியாக இருக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே, அதாவது 14ஆம் தேதி வரை 6இலே இருக்கின்றார். அவருக்கு குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாய் சம்பந்தமும் இருக்கின்றது. பூரணமாக தர்ம கர்மாதி யோகம் 2ஆம் வீட்டு அதிபதியான சூரியனுக்கு கிடைக்கின்றது. 2ஆம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. 2ஆம் வீட்டை சனி பார்த்தாலும் 2ஆம் வீட்டு அதிபதியை சூரியனையும் 2ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்வை செய்வதனால் 2ஆம் வீடு நிச்சயமாக பலமடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் இயற்கையான பாபகிரகம், அவர் 6இல் இருப்பது நல்ல பலன்களை தரும். தான் வீட்டிலிருந்து 5இல் இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 2ஆம் வீடும் பலமடைகின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, சுபவிரயங்களாகும், சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். அஷ்டம சனியில் நடக்கலாமா என்று கேட்கலாம். நிச்சயமாக பலவிதமான நல்ல காரியங்களெல்லாம் நடப்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்க்கிறோம். குறிப்பாக தனப்பிராப்தி அற்புதமாக உள்ளது. காரணம், ரெண்டாம் வீட்டிற்கும் ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியனுக்கும் குரு சம்பந்தம் கிடைப்பதே அதற்கு முழு காரணமாகும். கடன்கள் இருந்தாலும் இந்த காலத்தில் அது சுப கடன்களாக அமையும். அந்த கடன்களும் நீங்கள் அந்த கடன்களை முற்றிலுமாக அழித்துவிடக்கூடிய அளவுக்கு தனப்பிராப்தியும் கட்டாயம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும், வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களும் பொன்னகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கு வரலாம். அதற்கு காரணம் ரெண்டாம் வீட்டிற்கும் ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதே அதற்கு முழு மூல காரணமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். கடன்கள் வரத்தான் செய்யும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். கடகராசிக்கு 3ஆம் வீட்டு அதிபதி புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 5இலே இருக்கின்றார். செவ்வாய் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினாலும் வீடு கொடுத்த செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் 3ஆம் வீடு பலமடைகின்றது. ஆனால் எடுக்கின்ற காரியங்களில் முழு முயற்சிகள் வெற்றி அடையும். இளைய சகோதர சகோதரிகளிடத்தில் எல்லா விதமான நன்மைகளும் ஒத்துழைப்பும் பூரணமாக கிடைக்கும். அந்த புதன் 8ஆம் தேதிக்கு பிறகு 6இலே செல்வார். அங்கு செவ்வாய் குரு சம்பந்தம் இருப்பதினால் இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. நிச்சயமாக ஒரு சிலருக்கு நல்ல பயணங்கள் அமையும். அந்த பயணங்கள் மூலமாக லாபங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கலாம். அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் 5இல் இருக்கின்றார். 4இல் இருக்கக்கூடிய 4 கூடிய சுக்கிர பகவான் 5இல் இருப்பதினாலும் அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் 4ஆம் வீடு பலன்கள் பலமடைகின்றது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள் வாங்குவதற்கும் விற்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. பலருக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அதை நீங்கள் நினைக்கின்ற விலைக்கு விற்பதற்கு சந்தர்ப்பங்கள் கூடி வரும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பதையும் நீங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். அதே வேளையில் 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6க்கு செல்வார். 4 கூடியவர் 6க்கு சென்றாலும் தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தத்தினால் யோகாதிபதி சம்பந்தம் இருப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவிரங்களே ஏற்படும், கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். 4 கூடியவர் 6இலே சென்று 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் பலருக்கு இந்த மாதம் உங்களுக்கு இடப்பெயர்ச்சிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குடியிருப்பு மாற்றங்கள் வரலாம், அலுவலகங்கள் மாற்றம் வரலாம், பழைய பொருளை விற்றுவிட்டு புதிய பொருட்கள் வாங்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கடனும் வரலாம். அந்த கடனையும் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம் என்பது தெளிவு. தசாபுத்தி சரியில்லை என்றால் ஒரு சிலருக்கு தாய்மார்களுக்கு உடல்நலை பாதிக்கலாம். தாயின் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவையாகும்.
உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 6இலே இருக்கின்றார். அவர் 6 கூடிய குரு பகவான் 10இலே இருக்கின்றார். ஆக 5ஆம் வீட்டு அதிபதி 6இலே இருந்தாலும் தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தத்தோடும் 5ஆம் வீட்டிற்கு 2இலே இருக்கின்ற காரணத்தினால் 5ஆம் வீடு பல வகையில் பலம் கூடுகின்றது. குறிப்பாக பிள்ளையினுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவர்கள் சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள். சுயமாக தொழில் செய்யலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், படிப்பில் கெட்டிக்காரத்தனமான தனது சாதனைகளை படைக்கலாம். அதற்கு காரணம் 5 கூடியவர் 6இலே சென்றாலும் குருவுடன் பரிவர்த்தனையாலும் 5ஆம் வீட்டிற்கு 2 கூடியவர் 2இலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் 5ஆம் வீட்டிற்கு 4இலே சனி பகவான் இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் சேர்க்கையோ அல்லது திருமண பாக்கியங்களெல்லாம் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளன. சுபமான உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் 5ஆம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி நடந்தால் மேலே சொன்ன அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும். மாறாக இருந்தால் பிள்ளைகள் வகையில் கவலைகள் வரலாம் என்பதும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 10இலே இருக்கின்றார். 10 கூடிய செவ்வாய் 6இலே இருக்கின்றார். 6ம் 10ம் பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. அது 6இலே இருப்பதினால் 6ஆம் வீட்டிற்கு கெடுபலன்கள் ஒன்றும் இருக்காது, 10ஆம் வீட்டிற்கு தான் வரும். ஆதலால் 6ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், எதிரி தொல்லைகள், கடன் தொல்லைகள் எல்லாம் பெரிதாக பாதிக்காது. இயற்கையில் பாபகிரகமான செவ்வாய் 6இலே இருப்பதினாலும் ஆரம்பத்தில் சூரியனும் இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெட்ட பலன்கள் எல்லாம் உங்களை நெருக்கடி கொடுத்தாலும் நேரடியாக தாக்காது. விமர்சனங்கள் இருந்தாலும் பின்னாலே தான் இருக்கும். பின்னாலே உங்களை விமர்சிப்பவர்கள் கூட நேராக வந்தால் உங்களுக்கு குணக்கும்பிடு போட்டு வணக்கம், நல்லா இருக்கீங்களா என்று கேட்பார்கள். ஆனால் 6ஆம் வீட்டு எதிரியை நீங்கள் விட்டு தள்ளுங்கள், உங்கள் காரியத்தில் கண்ணாயிருங்கள், அவர்களே அடங்கி விடுவார்கள் என்பதுதான் 6ஆம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் இப்பொழுது 8இலே இருக்கின்றார். 7 கூடியவர் 8இலே இருப்பதும் சற்று சங்கடமான சூழ்நிலை தான். அது மட்டும் இல்லாமல் அஷ்டம் சனி நடக்கின்றது. அதனால் கணவன் மனைக்குள் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப அளவுக்கு உங்களுடைய குடும்ப ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது. மற்றவர்களுடைய விஷயத்தையும் நீங்கள் தலையிடக்கூடாது. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் மாத பிற்பகுதியில் அந்த திருமண முயற்சி வெற்றியடையும். ஒரு சிலருக்கு கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் வரலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்குவதற்கும் கூட வாய்ப்புகள் உருவாகலாம். காரணம் 7க்கு 2 கூடியவர் 2இலே ஆட்சி பெற்றிருப்பதனால் தன சம்பாத்தியமும் பலருக்கு அதிகமாக வரலாம். அது கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகும். ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான். அவர் அஷ்டம சனியாக இருப்பதினால் தந்தை வகையிலும் தந்தை உறவுகளிடத்திலும் சங்கடங்கள் வரலாம், அல்லது வீண் விரோதங்கள் வரலாம், அல்லது வைத்திய செலவுகள் வரலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனைகளை பெரிதாக்கலாம், பெரிதாக்கி கொள்ளாதீர்கள். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் குல தெய்வத்தையும் சென்று வழிபட்டால் குடும்ப அளவுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. மறக்காமல் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவது எல்லா விதமான நன்மைகளும் உருவாக்கும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 10இலே இருக்கின்றார். தர்ம கர்மாதி யோகத்துடன் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் 9ஆம் வீடு பலமடைகின்றது. 9இலே ஆன்மீக கிரகமான ராகு இருப்பதால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அதே நேரத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் இழப்புகள், விரோதங்கள், வைத்திய செலவுகள், இடமாற்றங்கள், தந்தைக்கு சிறியவர்களாக இருந்தால் தந்தைக்கு இடமாற்றங்கள் என்று பலவிதமான இன்னல்கள் ஆகும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எது எப்படியோ இருந்தால் 9ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவானுக்கு செவ்வாயுடன் சம்பந்தம் ஏற்படுவதனால் யோகமான தசாபுத்தி நடந்தால் தந்தைக்கு வளமும் வாழ்வும் செழிப்பும் உண்டாகும். உங்களுக்கும் 25 வயதிற்கு மேலே இருப்பவர்கள் சுயமாக சுய காலில் நிற்பவர்களுக்கும் தன சம்பந்தமும் அதாவது பண சம்பந்தமான முன்னேற்றமும் தொழில் விருத்தியும் உருவாவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே அமையும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடையவர் செவ்வாய் பகவான். அவர் 6இலே இருக்கின்றார். 6 கூடையவர் 10இலே இருக்கின்றார். இது நல்ல பரிவர்த்தனையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. தொழில்துறையில் நீங்கள் என்னதான் கொடி கட்டி பறந்தாலும் 6ஆம் வீடு சம்பந்தப்படுவதனால் போட்டி, போராமை, வம்பு வழக்கு, மறைமுகமான எதிரி, கூட இருந்தே குழி பறித்தல், உங்கள் வளர்ச்சியில் பிடிக்காமல் போராமையால் உங்களுக்கு தெரியாமல் எல்லா விதமான சூதுகளையும் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குறிப்பாக தொழிலதிபர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணியில், அரசாங்க பணியில், தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் தனது கடமையை கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். முற்றிலுமாக சட்டத்துக்கும் தர்மத்துக்கும் விரோதமான காரியங்களில் மனதால் கூட நினைக்கக்கூடாது. யாராவது ஆசை வார்த்தைகள் கூறினாலும் தவறுதான வழிக்கு இட்டுக்கொண்டு சென்றாலும் எந்த காரணத்தை மட்டும் தவறுதான ஆசைகளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கும் நீங்கள் ஒப்புக்கொள்ளக்கூடாது. ஒப்புக்கொண்டால் தேவையற்ற சிறிய மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது போல் சிறிதாக ஆசை காட்டிவிட்டு பெரிதாக உங்களை ஏமாற்றி விடுவார்கள், சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள விடுவார்கள் என்பதால் பணியில் இருப்பவர்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தொழிலதிபர்களும் தனது நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். யாரையாவது நம்பி விட்டு விட்டு சென்றால் சிக்கல்கள் வரும் என்பதே 10ஆம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு எச்சரிக்கையும் செய்கிறது. அதே நேரத்தில் தர்ம கர்மாதிகள் சம்பந்தம் இருப்பதனால் தொழில்துறையில் வளர்ச்சிக்கு குறைவு இருக்காது. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதே இந்த மாதத்தினுடைய பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் 5இலே இருந்து நேரடியாக 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் மூத்த சகோதர வகையில் ஏதோ ஒரு வகையில் லாபங்களும் அனுசரணையும் உண்டாகும். ஒரு சிலருக்கு மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். முதல் திருமணம் தடைபட்டு இருப்பவர்களுக்கு இரண்டாம் முறையான திருமணங்கள் வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6க்கு செல்வார். 6க்கு செல்லும்போது மூத்த சகோதர சகோதரி வகையில் சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவான உண்மை. ஒரு சிலருக்கு தேவையற்ற வம்பு வழக்குகள் வரலாம். எந்த விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடாமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன் பகவான். அவர் ஆரம்பத்தில் 5இலும் பிறகு ஒரு 6இல் இருக்கின்றார். செவ்வாயும் புதனும் சேர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக எதிர்கால நலனுக்காக பிள்ளைகள் வகைகளாக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளாக இருக்காது. ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களாக ஆன்மீக செலவுகளும் ஏற்படலாம் என்பது தெளிவு. ஆக கடகராசிக்கு என்னதான் அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் செவ்வாய் குரு சம்பந்தத்தினாலும் தர்ம கர்மாதி யோகத்தினாலும் இறை அருளால் உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக தொடரும். ஒரு சில தங்கு தடைகள் இருந்தாலும் அது தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூரணமாக உங்களை விட்டு விலகி வெற்றி பாதையில் தனப்பிராப்தியிலும் நீங்கள் வெற்றியை நோக்கிய உங்களுடைய பயணங்கள் செல்லும் என்பதே கிரகங்கள் அளிக்கின்ற உத்தரவாதமாக அமைகின்றது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகளை தவிர்த்தும் தேவையற்ற வீண் விஷயங்களிலும் மற்றவர்கள் கூறுகின்ற ஆசை வார்த்தைக்கும் அடிபணியாமல் இருந்தாலே இந்த மாதம் மிகப்பெரிய வளமான வெற்றி மாதமாக அமையும். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பற்றி பார்ப்போம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டால் எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய பூஜை அறையிலே மண்ணால் ஆன நெய் தீபங்களை ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடுவது நன்மை தரும். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து திருப்பாவையோ திருவெம்பாவையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ உங்களுக்கு பிடித்த பாசுரங்களை கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் அளவற்ற சக்திகளை கொண்டது. வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் முழுவதும் நீங்கள் இதை பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதாலும் பிதுர்க்கடமைகளை முறையான முறையில் நீங்கள் கட்டாயம் செய்து வந்தாலே போதும், சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒவ்வொரு ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமாக வரக்கூடிய காலங்களிலே ஒவ்வொன்றாக பதிவிட உள்ளோம். நன்றி, வணக்கம்.